Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரூப் 2 மெயின்ஸ்ல unit 1. அதுல நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறு. அதுல 40 மதிப்பெண்கள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் டாபிக்கா நம்மளுக்கு இருக்கக்கூடியது ஐரோப்பியர்களின் வருகை. யார் யார் வராங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், அதுக்கப்புறம் கடைசியில பிரெஞ்சுக்காரர்கள் அப்படி சொல்லி கொடுத்திருப்பாங்க. இந்த வரிசை முறை கூட என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க, வரிசைப்படுத்துக அப்படி சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போறது ஐரோப்பியர்கள் வருகை. ஐரோப்பிய நாடுகளிலிருந்து நம்மளுக்கு வர்த்தகம் பண்றதுக்காக, வணிகம் பண்றதுக்காக வந்தவங்க தான் ஆங்கிலேயர்கள். வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த 1757, 1766 பிளாசி போர், பக்சார் போருக்கு அப்புறம் அவங்க என்ன ஆகுது, நம்மளுக்கு நம்ம நாடை வந்து கைப்பற்றிடுறாங்க. அது மூலமா அவங்க ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சோ அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வர்றாங்க, எதுக்காக வர்றாங்க அப்படிங்கறத நம்ம என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். இந்த 1453ல துருக்கியர்களால கான்ஸ்டான்டினோபிள் அப்படிங்கிற பகுதி கைப்பற்றுறதுனால நிலவழி அடைக்கப்படுது. இப்ப நிலவழி அடைக்கப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா துருக்கி வந்து வட ஆப்பிரிக்காவிலும் பால்கன் தீவுலையும் தீபகற்பத்திலையும் நுழைஞ்சிடுறாங்க. ஸோ ஐரோப்பிய நாடுகளை இதனாலேயே அப்ப கிழக்கு நாடுகளை நோக்கி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கடல் வழி கண்டுபிடிக்கணும். புதுசா என்ன பண்ணணும், அங்க போறதுக்கு நிலவழியை மூடிட்டாங்க. சோ கடல் வழி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன ஆகுது, கடல் வழிகள் கண்டுபிடிக்கப்படுது. அப்படி முத முதல்ல யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத நம்மளுக்கு தெரியணும். போர்ச்சுக்கல் ஃபர்ஸ்ட் யார் வராங்க அப்படின்னா போர்ச்சுக்கல். அவங்க தான் புதுசா கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காங்க. முக்கியமா போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்றி இருக்காரு இல்லையா, அவர் வந்து மாலுமி ஹென்ரினே அறியப்படுறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு புதுசு புதுசா அறியப்படாத பகுதிகளெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை வந்து நம்ம போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு சாகச வாழ்க்கை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவே இதெல்லாம் யார் பண்ணுவாங்க, யார் போய் கண்டுபிடிக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு மக்களை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு இளவரசரா இருந்திருக்காரு. அது மூலமா தான் 1487ஆம் ஆண்டு முதல்ல போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியஸ் டயஸ் அப்படிங்கிறவரு தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை போய் அடைகிறாரு. அவர் வரவேற்கிறது யாரு அப்படின்னா மன்னர் இரண்டாம் ஜான் வரவேற்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் யாரு அப்படிங்கிறது தெரியணும். 1487 பார்த்தலோமியஸ் டயஸ் தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனை வரவேற்கிறவரு இரண்டாம் ஜான் அப்படிங்கிறவர் வரவேற்கிறார். சோ இவர் வந்து முன்னாடி வர்றவர். அதுக்கப்புறமா வர்றவர் தான் யாரு அப்படின்னா வாஸ்கோடகாமா. வாஸ்கோடகாமா வர்றாரு. 1498ல வருவார். அதனாலதான் இந்த இயர் தெரியணும். இவர் 1487லயே வந்துடுறாரு. ஆனா ரிட்டர்ன் போயிருவாரு, வந்துட்டு பார்த்துட்டு போறதுதான். 1498ல யார் வந்து அங்க வந்து வர்த்தகம் பண்றக்கூடிய உரிமையை பெற்று அங்க வந்து நிலைநாட்டுறாங்க அப்படிங்கறதுதான் முக்கியம். அப்படி பண்றவர் தான் வாஸ்கோடகாமா. வாஸ்கோடகாமாவும் 1498 ஆகஸ்ட் 29ல என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து வருவாங்க. 3 கப்பலோட வருவாங்க. வாஸ்கோடகாமா தென்னாப்பிரிக்காவோட தெற்கு முனையை அடைகிறாரு. அங்கிருந்து மொசாம்பிக் பகுதி போய் என்ன பண்றாரு, தன்னுடைய கடற்பயணத்தை தொடர்ந்து போய் அங்க ஒரு இந்திய மாலுமியோட ஹெல்ப்போட தான் 1498 ஆகஸ்ட் 29ல கள்ளிக்கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் அவரு அடையிறாரு. அந்த இடத்துல வரவேற்ற மன்னர் யாரு அப்படின்னா மன்னர் சாமரின் வந்து அவரை வரவேற்கிறாரு. அவரை ஃபாலோ பண்ணி வந்தவர் தான் இரண்டாம் போர்ச்சுகீசிய மாலுமியான Pedro Alvares Cabral. Pedro Alvares Cabral இவரும் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த வாஸ்கோடகாமாவை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. அவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்து 13 கப்பல்கள்ல 100 வீரர்களோட 1500ல இவரும் என்ன ஆகுறாரு, கள்ளிக்கோட்டைய வந்தடை. வாஸ்கோடகாமா 3 கப்பல்ல வர்றாரு. திருப்பி ரிட்டர்ன் போறப்போ 2 கப்பல் தான் இருக்கும். 2 கப்பல், நிறைய மாலுமிகள் என்ன ஆயிடும், அந்த கடல் சீற்றம் பிளஸ் வந்து அந்த அவங்க அதெல்லாம் தாண்டி வரும்போது நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க இல்லையா? அப்ப மீதி இருக்கிற ஆளோட திரும்ப ரிட்டர்ன் வந்து போவாரு. போயிட்டு திரும்பவும் 1501ல 20 கப்பல்களோட இரண்டாவது முறையாக இந்தியா வர்றாரு. நம்மளுக்கு 1500 இப்போ 11th புக்லயும் நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. 1502ல அக்டோபர் 29ல, ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் 29ல, அடுத்து அக்டோபர் 29ல ரெண்டாவது முறையா இந்தியா வரும்போது இங்க என்ன ஆகுது அப்படின்னா கண்ணனூர் அப்படிங்கிற இடத்துல வந்து அடைஞ்சது கள்ளிக்கோட்டை. வர்த்தக மையம் நிறுவுறது எங்க அப்படின்னா கண்ணனூர்ல நிறுவுவாங்க. வர்த்தக மையம் எங்க நிறுவப்படுது போர்ச்சுகீசியர்களால அப்படின்னு கேட்பாங்க, இந்த கண்ணனூர்ல. அதுக்கப்புறம் தான் கள்ளிக்கோட்டை, கொச்சின் இந்த பகுதிகள்ல எல்லாத்துலயும் வர்த்தக மையம் நிறுவ ஆரம்பிச்சிருவாங்க. இதை பார்த்த உடனே இவங்க சொன்னது ஒரு இடம், ஆனா அதுக்கடுத்து கண்டினியூவா அடுத்தடுத்த இடத்துல வர்த்தக மையம் நிறுவுறனால யாருக்கு கோவம் வந்துருது, சாமரின் மன்னருக்கு கோவம் வந்துருது. சோ அதனால ரெண்டு பேருக்கும் என்ன ஆகுது அப்படின்னா போர் நடக்க ஆரம்பிச்சிடும். நீயா நானான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்க யாராகுது, போர்ச்சுகீசியர்கள் ஜெயிச்சிருவாங்க. சாமரின் மன்னரை வந்து தோற்கடிச்சிருவாங்க. தோற்கடிச்சிட்டு தான் கொச்சின் போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய முதல் தலைநகரமா மாறிடுது. போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரம் இது அப்படின்னு கேட்பாங்க, கொச்சின். திரும்பவும் 1524ல வாஸ்கோடகாமா மூணாவது முறையா இந்தியாவுக்கு வந்தப்ப நோய்வாய்ப்பட்டு டிசம்பர்ல 1524ல கொச்சின்ல என்ன ஆயிடுறாரு, கொச்சின்ல இறந்து போயிடுறாரு. கொச்சின் தான் போர்ச்சுகீசியர்களுடைய முதல் தலைநகரம். செகண்டா வரவரு பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. 1505 1509. இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா அப்படிங்கிறவரு இந்தியாவில இருந்து போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு நியமனம் செய்யப்பட்ட ஒரு முதல் ஃபர்ஸ்ட் போர்ச்சுகீசிய ஆளுநர் அப்படின்னா யாருன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. சும்மா சும்மா நம்ம என்ன பண்ண முடியாது, இங்க இருந்து கடல் பயணம் மேற்கொண்டு அங்க போக முடியாது. நம்ம இந்தியாவிலேயே நம்மளுக்கான ஒரு ஆளுநரை அங்க வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு ஆளுநரை போடுறாங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆளுநரான பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா 1505 1509 இந்தியாவுல போர்ச்சுகீசியர்களினுடைய ஒரு இதை வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க குடியிருப்புகளை நிறுவாம கப்பற்படையை பலப்படுத்துறாரு. இந்த அல்மெய்டாவோட நோக்கமே என்ன அப்படின்னா கடலுக்கான அந்த ஆதிக்கத்தை வந்து நம்ம நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக தான் நீலநீர் கொள்கை அப்படிங்கிறத என்ன பண்ணிருப்பாங்க, அந்த கடல் வணிபத்துக்கான ஒரு ஏகபோக வர்த்தகத்தை அவங்க என்ன பண்ணணும், அந்த கடல்ல வந்து நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக நீலநீர் கொள்கை அப்படிங்கறத வந்து இது பண்றாரு. அது நிறைய பேத்துக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஆப்போசிட்டா எதிர்மறையா துருக்கி மற்றும் எகிப்தை வந்து பாதிக்குது. துருக்கியையும் எகிப்தையும் பாதிக்குது. பீஜப்பூர் மற்றும் குஜராத் சுல்தான்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த போர்ச்சுகீசியர்களுக்கு எதிரா எகிப்து மற்றும் துருக்கி சுல்தான்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. சோ இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, வர்த்தகம் பண்ண வர்றவங்க ஒரு ஒரு இடத்துலயும் அவங்களுடைய இடங்களை வந்து நிறுவுறாங்க இல்லையா, ஒரு ஒரு பிளேஸா அவங்க வந்து கைப்பற்றுறாங்க. அப்படிங்கிறப்போ இத இந்த கடல் வணிகம் பண்ண நீலநீர் கொள்கையினால துருக்கி எகிப்து பாதிக்கப்படுது. அந்த துருக்கி எகிப்துக்கும் வந்து யார் ஆதரவு கொடுக்குறாங்க, பீஜப்பூர் மற்றும் குஜராத் சுல்தான்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. இதனால இந்த துறைமுகங்கள் மீதான கட்டுப்பாட்டை விரிவுபடுத்துறது கொடுத்து இந்த போர்ச்சுகீசியர்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. என்ன நம்ம இது பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதை அவங்க வந்து என்ன பண்றாங்க, இதுக்கு வந்து தடையூறா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இப்போ போர் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த கடற்படை போர்ல இந்த முஸ்லிம் கூட்டுப்படைகள் வந்து போர்ச்சுகீசியரை தோற்கடித்தன. போர்ச்சுகீசியர் இவங்க 3 பேர் சேர்ந்துட்டு என்ன பண்றாங்க, போர்ச்சுகீசியரை தோற்கடிக்கிறாங்க. அப்ப அந்த தான் அல்மைடாவோட பையன் வந்து கொல்லப்படுறாரு. அல்மைடாவோட பையன் வந்து கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் டயூவ்ல நடைபெற்ற கடற்போர்ல அல்மைடா என்ன பண்றாரு, இந்த கூட்டுப்படைகளை தோற்கடிச்சிடுறாரு. தோற்கடிச்சிட்டு இவருடைய ஆளுமையை அந்த இடத்துல நிறுவுறாரு. 1509ல போர்ச்சுகீசியர்கள் ஆசியாவின் கடற்படை மேலாண்மையை கோரினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. அடுத்ததா வரவரு அல்போன்ஸ் டி அல்புகர்க்கு 1509 1515. அல்போன்ஸ் டி அல்புகர்க்கு இவர் தான் யாரு அப்படின்னா போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில நிறுவனவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க, அல்போன்ஸ் டி அல்புகர்க்கு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா பீஜப்பூர் சுல்தானான இவர் வந்து பீஜப்பூர் சுல்தான் இருக்கிறையா, பீஜப்பூர் சுல்தானான யூசுப் அடில் கான் அப்படிங்கிறவரை நவம்பர் 1510ல தோற்கடிச்சு கோவாவை கைப்பற்றுறாரு. 1515ல பாரசீக வளைகுடாவுல உள்ள ஆர்மஸ் துறைமுகம் அந்த பகுதியில போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்துறாரு. அல்போன்ஸ் டி அல்புகருக்கு தான் இந்திய பெண்கள் உடலான போர்ச்சுகீசிய திருமணங்களை ஊக்குவித்தவர். மேலும் விஜயநகர பேரரசோட ஒரு நட்புறவை மேற்கொண்டவர் யாரு அப்படின்னா இவர் தான் சொல்றாங்க அல்போன்ஸ் டி அல்புகர்க்கு. இவர் தான் என்ன பண்றாரு, பிஜப்பூர் சுல்தானான யூசுப் அலிகான் இருந்து கோவாவை கைப்பற்றுறாரு. சோ ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னா கோவா அவங்களுடைய தலைநகரா கோவா வந்து மாற்றப்படுது நினோ டி குன்ஹானால. இந்த அல்புகர்க்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்த சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஒழிச்சதுல இந்த அல்போன்ஸ் டி அல்புகர்க்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். நினோ டி குன்ஹா 1529 1538. history அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாவே இந்த இயர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். அப்பதான் அந்த வரிசை முறைகள் உங்களுக்கு தெரியும். இந்த அல்போன்ஸ் டி அல்புகர்க்கு அப்புறம் கவர்னரா இருந்தவர் நினோ டி குன்ஹா. 1530ல கொச்சின்ல இருந்து கோவாவுக்கு அவங்களுடைய தலைநகரை வந்து என்ன பண்றாங்க, மாத்துறாங்க. கொச்சின்ல இருந்து கோவாவுக்கு அவங்களுடைய தலைநகரம் வந்து மாற்றப்படுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொச்சின் சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறம் கோவாவுக்கு மாத்துறாங்க. இவர் 1534ல குஜராத்தின் பகதூர் ஷாவிடம் இருந்து பசீன் அப்படிங்கிற பகுதியை கைப்பற்றுறாரு. 1537ல டயூ அப்படிங்கிறத கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் குஜராத் உள்ளூர் தலைவர்கள் இமாத் உல் முல்க் அப்படிங்கிறவற்றை வந்து டாமன் அப்படிங்கிறத கைப்பற்றுவாரு. கடைசியில சால்செட் அப்படிங்கிறத 1548ல என்ன பண்ணியிருப்பாரு, ஆக்கிரமிப்பாரு. தான் நினோ டி குன்ஹா வந்து ரொம்ப ஒரு முக்கியமா நிறைய பகுதிகளை வந்து கைப்பற்றுறாங்க. சோ இந்தியாவுக்கு போர்ச்சுகீசியர் வந்து 16ஆம் நூற்றாண்டுல இந்தியாவின் மேற்கு கடற்கரையான கோவா, டயூ, டாமன், சால்செட், பசின், சவுல், பம்பாய் இந்த பகுதிகள் எல்லாம் கைப்பற்றுறதுல வெற்றி அடைகிறாங்க. அதே மாதிரி வங்காளத்து கடற்கரை பகுதிகளான ஹூக்ளி, சென்னை கடற்கரையினுடைய சாந்தோம் இந்த பகுதிகள்லாம் கைப்பற்றுவாங்க. போர்ச்சுகீசியர்கள் தான் இந்தியாவில் புகையிலையை சாகுபடியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தினவங்க யாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்குள்ள அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள். இவங்களுடைய செல்வாக்குனாலதான் கிறிஸ்துவம் இந்தியாவோட கிழக்கு மேற்கு கடற்கரையோர பகுதிகளில் பரவிச்சு. கிறிஸ்துவம் பரவுறதுக்கு, கத்தோலிக்க கிறிஸ்துவம் பரவுறதுக்கு காரணம் வந்து போர்ச்சுகீசியர்கள் தான். இவங்க 1556ல போர்ச்சுகீசியர்களாலதான் கோவாவுல அச்சு இயந்திரம் முதன் முதல்ல அமைக்கப்படுது. அந்த அச்சு இயந்திரத்தோட உதவியாலதான் ஒரு ஐரோப்பிய எழுத்தாளர் 1563ல இந்திய மருத்துவ தாவரங்கள் அப்படிங்கிற ஒரு நூலை அச்சிட்டு வெளியிடுறாரு. 19ஆம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசிய அதிகாரம் படிப்படியாக டச்சுக்காரர்கள் அடுத்து வர்றதுனால வீழ்ச்சி அடையுது. 1739ஆம் ஆண்டுல போர்ச்சுகீசியர்களுடைய அதிகாரம் வந்து கோவா, டயூ, டாமன் இதோடய நின்று போயிடுச்சு. கோவா, டயூ, டாமன் சொல்லிட்டு அதோட வந்து நின்றுது. இப்ப இந்த போர்ச்சுகீசியர்கள் ஐரோப்பியர்களின் வர்த்தக மையம் சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, இந்த கிரீன் கலர்ல போர்ச்சுகீசியர்கள் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. கோவா, இங்க பாருங்க, கோவா, டயூ, டாமன், பசின், கண்ணனூர், கள்ளிக்கோட்டை, கொச்சின். இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது எல்லாமே என்னது அப்படின்னா போர்ச்சுகீசியர்களினுடைய பகுதி, அவங்களுடையது வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ போர்ச்சுகீசியர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். போர்ச்சுகீசியர்களுக்கு அப்புறம் டச்சுக்காரர்கள் வராங்க. போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து இந்தியாவுக்கு வருகை புரிந்தவங்க டச்சுக்காரர்கள் அப்படின்னா அவங்க நெதர்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐக்கிய கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனம் இவங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இவங்களும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கும் என்ன பண்ணுவாங்க, இவங்க அனுமதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்த்தக மையம் எங்க ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா மசூலிப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல டச்சுக்காரர்கள் முத முதல்ல என்ன பண்றாங்க, இந்த மசூலிப்பட்டினம் அப்படிங்கறதுல மசூலிப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல வர்த்தக மையம் நிறுவப்படுது டச்சுக்காரர்களுடையது. 1505ல இவங்க போர்ச்சுகீசியர்கள்ட்ட இருந்து அம்பாயினா அப்படிங்கிற ஒரு பகுதியை கைப்பற்றி அங்க இந்தோனேஷியா தீவுல ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறாங்க. இவங்க போர்ச்சுகீசியர்கள்ட்ட இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நாகப்பட்டினத்தை கைப்பற்றுறாங்க. நாகப்பட்டினத்தை கைப்பற்றி தென்னிந்தியாவுல அவங்களுடைய வலிமையை நிலைநிறுத்துறாங்க. ஆரம்பத்துல பழவேற்காடு தான் டச்சுக்காரர்களினுடைய தலைநகரமா இருந்திருக்கு. 1590ல பழவேற்காட்டுல இருந்து அவங்க தலைநகரம் நாகப்பட்டினத்துக்கு மாற்றப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து வர்த்தக மையம் நிறுவுற இடம் மசூலிப்பட்டினம், பழவேற்காடு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் தலைநகர். செகண்டா 1690ல பழவேற்காட்டுல இருந்து நாகப்பட்டினத்துக்கு அவங்களுடைய தலைநகரம் மாற்றப்படுது. இந்திய பொருட்களா இருக்கக்கூடிய பட்டு, பருத்தி, இண்டிகோ, அரிசி, அபினி இதெல்லாமே டச்சுக்காரர்கள் வந்து வர்த்தகம் செய்யப்பட்ட பொருட்கள். முக்கியமா கருப்பு மிளகு இருக்கு இல்லையா, அது வந்து இது பண்ணுவாங்க, நறுமண பொருட்கள். அது மாதிரி அந்த வியாபாரத்தின் மீது ஏகபோக உரிமை வந்து பெற்றிருக்காங்க. இவங்க எந்தெந்த பகுதியில வர்த்தக மையங்கள் டச்சுக்காரர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா பழவேற்காடு, சூரத், சின்ஸ்புரா, காசிம் பஜார், பாட்னா, நாகப்பட்டினம், பாலசோர் மற்றும் கொச்சின் இந்த பகுதிகளெல்லாம் டச்சுக்காரர்களுடைய வர்த்தக மையம் இருந்துச்சு. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி 17ஆம் நூற்றாண்டு ஃபுல்லா டச்சு மற்றும் போர்ச்சுகீசியர்களுக்கு போட்டியா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த 1523ல என்ன ஆகும் அப்படின்னா டச்சுக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த போர்ச்சுகீசியர்கள், ஐரோப்பியர்கள், ஆங்கிலேயர்களை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, கடுமையான முறையில கொண்டு போய் அவங்கள வந்து என்ன பண்ணிருப்பாங்க, சித்திரவதை பண்ணிருப்பாங்க. சோ அந்த இடம் தான் அம்பாயினா படுகொலை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. 10 ஆங்கிலேய வியாபாரிகள் மற்றும் 9 ஜப்பானியர்களை வந்து இரக்கமில்லாம இந்த டச்சுக்காரர்கள் வந்து கொலை பண்றதுனால இதுதான் டச்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே மேலும் பிரச்சனை வர்றதுக்கு காரணமா இருக்கு. 1759ல பெடரா போர்ல என்ன ஆகுது அப்படின்னா ஆங்கிலேயர்கள் டச்சுக்காரர்களை தோற்கடிச்சிடுறாங்க. 1759 பெடரா போர். தொடர்ந்து டச்சுக்காரர்கள் வீழ்ச்சி வந்துகிட்டே இருக்கிறனால இந்த குடியேற்றங்கள் எல்லா குடியேற்றங்களையும் ஆங்கிலேயர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு 1795ல ஃபுல்லாவே ஆங்கிலேயர்கள்ட்ட கொடுத்துட்டு டச்சுக்காரர்கள் வெளியேறாங்க. தமிழ்நாட்டுல டச்சுக்காரர்கள் 1502ல இருந்து பழவேற்காட்டுல ஃபுல்லா யாருடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னா டச்சுக்காரர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன ஆகுது அப்படின்னா தங்களினுடைய ஆதிக்கத்தை ஃபுல்லா அவங்க இழந்துருவாங்க. பழவேற்காட்டுல டச்சுக்காரர்கள் 1613ல கெல்டீரியா கோட்டையை வந்து கட்டுறாங்க. அவங்க ஒரு கோட்டையை நிறுவுறாங்க அப்படின்னா அது இந்த கோட்டை தான் டச்சுக்காரர்களினுடைய கோட்டையா பார்க்கப்படுது. பழவேற்காட்டுல 1613ல கெல்டீரியா கோட்டை. இந்த கோட்டை ஒரு காலத்துல வந்து அவங்களுடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இருப்பிடமா பார்க்கப்படுறது கெல்டீரியா கோட்டை பழவேற்காடுல. ஏன் அப்படின்னா இந்த பழவேற்காட்டுல தான் என்ன ஆகுது அப்படின்னா வைரங்களை மேற்கிந்திய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அதனால அது முக்கியமான பிளேஸா பார்க்கப்படுது. டச்சுக்காரர்களின் கோட்டைகள் எங்கெங்க அப்படின்னா நாகப்பட்டினம், புன்னைக்காயல், பரங்கிப்பேட்டை, கடலூர், தேவனாம்பட்டினம். இது எல்லாமே டச்சுக்காரர்களின் கோட்டைகள் வந்து அவங்க கைப்பற்றிய பகுதிகளா பார்க்கப்படுது. போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், அதுக்கப்புறமா வர்றாங்க ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்து ராணியான எலிசபெத் இருக்காங்க இல்லையா, அவங்க கிழக்கிந்திய நாடுகளோட ஒரு வர்த்தகம், அதாவது இந்த நறுமண பொருட்கள் மீதான வர்த்தகம் வாணிபத்துக்காக என்ன பண்றாங்க, லண்டன் வர்த்தகக்காரர்களோட நிறுவனத்தின் மூலமா ஒரு பட்டயம் 1600 டிசம்பர் 31ல ஒரு அனுமதி பட்டயம் கொடுக்குறாங்க. அது மூலமா என்ன பண்றாங்க, ஒரு கவர்னர் 24 இயக்குநர்கள் கொண்ட ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனி ஸ்டார்ட் ஆகப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்றோம் இல்லையா, ஆங்கிலேயர்களால உருவாக்கப்பட்டது. சோ அந்த மாதிரி ஒண்ணு உருவாக்குறாங்க. 1608 ஜஹாங்கீர் அவைக்கு யார் வர்றாங்க அப்படின்னா ஒருத்தர் அனுப்புறாங்க, வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிறவர் அனுப்புறாங்க. போய் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்தந்த இடங்கள்ல நம்ம வணிகம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, சூரத்துல வணிகம் அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுமதி கோர்றாரு. சூரத் நகர்ல வணிக மையம் அமைச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஹாங்கீர் வில்லியம் ஹாக்கின்ஸுக்கு சொல்றாரு. இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு நீங்க வர்த்தக மையம் அமைக்கிறதுக்கு என்ன பண்ணக்கூடாது, அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றதுனால வில்லியம் ஹாக்கின்ஸ் என்ன பண்றாரு, திரும்ப ரிட்டர்ன் போயிடுறாரு இங்கிலாந்துக்கு. அதுக்கப்புறம் சூரத் பக்கத்துல நடந்த ஒரு போர்ல ஆங்கிலேய தளபதியான தாமஸ் பெஸ்ட் அப்படிங்கிறவர் போர்ச்சுகீசிய கடற்படையை தோற்கடிச்சிடுறாரு. ஸோ போர்ச்சுகீசியரோட கடற்படையை தோற்கடிச்சதுனால ஆங்கிலேயர்களுக்கு அந்த இடத்துல என்ன பண்ணலாம், சரி நீங்க வர்த்தக மையம் அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 1613ல சூரத்துல ஆங்கிலேய வர்த்தக மையம் அமைக்கிறதுக்கு ஜஹாங்கீர் அனுமதி கொடுக்கிறாரு. அதனாலதான் ஆரம்பத்துல ஆங்கிலேயரினுடைய தலைமையகமா சூரத் பார்க்கப்படுது. திரும்பவும் 1614ல கேப்டன் நிக்கோலஸ் டவுண்டன் அப்படிங்கிறவரு போர்ச்சுகீசியர், இவரும் போர்ச்சுகீசிய ஒரு ஆளை தோற்கடிக்கிறார். சோ இது மூலமா என்ன ஆகுது அப்படின்னா முகலாயர்களினுடைய அவையில ஆங்கிலேயர்களுக்கு மேலும் மேலும் பெருமை வந்துட்டே இருக்கிறதுனால 1615 ஜஹாங்கீர் அவைக்கு இங்கிலாந்து மன்னர் ஜேம்ஸ் அவங்க மூலமா சர் தாமஸ் ரோ அப்படிங்கிறவர் அனுப்பி வைக்கப்படுறாரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா கொஞ்ச நாள் மன்னரோட நட்பா பழகுறாரு. சோ அவர் மூலமா கொஞ்சம் நட்பா இருந்துட்டு 3 ஆண்டுகள் என்ன ஆயிடுது அப்படின்னா 3 ஆண்டுகள் தங்கி கடைசியில ஜஹாங்கீர்கிட்ட வணிக உரிமை செய்யக்கூடிய உரிமையை வாங்கிட்டு தான் போறாரு. உரிமையை வாங்கிட்டு சர் தாமஸ் ரோ பெறப்படும் போதே ஆக்ரா, அகமதாபாத், புரோச் இந்த பகுதிகள் எல்லாம் வாணிக மையத்தை நிறுவ ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரிதான் ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய வணிக மையம் ஃபுல்லா இந்த வங்காள விரிகுடா பகுதி கடற்கரையில ஃபுல்லா நிறுவிடுறாங்க. மசூலிப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல 1611ல நிறுவுறாங்க. கோல்கொண்டா.
இது வந்து ஒரு முக்கிய துறைமுகமா பார்க்கப்படுது. இப்பதான் என்ன ஆகுது அப்படின்னா 1639ல பிரான்சிஸ் டே அப்படிங்கிற ஒரு ஆங்கில வணிகர் இருக்காரு இல்லையா, அவரு சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கர் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்துதான் மெட்ராஸ குத்தகைக்கு வாங்குறாரு. மெட்ராஸ் என்ன பண்றாரு? குத்தகைக்கு வாங்குறாரு. இந்த இடத்துல ரொம்ப ஒரு முக்கியம், யார் வாங்குறாங்க? 1639 பிரான்சிஸ் டே அப்படிங்கிற ஒரு ஆங்கில வணிகர் சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கர் வந்து மெட்ராஸ குத்தகைக்கு வாங்குறாரு. இப்போ அந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா தங்களுடைய வணிக மையத்தை நிறுவுறாங்க. புனித சார்ஜ் கோட்டை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மிக புகழ்வாய்ந்த ஒரு வணிக மையம் கட்டப்படுது. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித சார்ஜ் கோட்டை. இதனுடைய கிழக்கு பகுதி முழுமைக்குமான இது தலைமையிடமா இந்த புனித சார்ஜ் கோட்டை இருக்குது. இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா போர்த்துகீசிய இளவரசியான கேதரினை திருமணம் முடிக்கிறார். இப்ப இங்கிலாந்துக்காரங்க ஆங்கிலேயர்களுக்கும் அங்கே போர்த்துகீசியர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு இடையில ஒரு நட்பு உருவாகுது. அந்த திருமணமான சீராதான் என்ன பண்றாரு அப்படின்னா பம்பாய் தீவை போர்த்துகீசிய மன்னர்கிட்ட இருந்து இவர் வாங்கிக்கிறாரு. போர்த்துகீசிய இளவரசி கேதரினை கல்யாணம் பண்ணிட்டு இரண்டாம் சார்லஸ் இந்த ஒரு காரணத்தை பயன்படுத்தி பம்பாயை சீதனமா வாங்கிறாரு. 1668ல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இதை வந்து ஒரு 10 பவுண்டுக்கு குத்தகைக்கு விடுறாங்க. பம்பாய் தீவை வந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ்ல இருந்து வாங்கி என்ன பண்றாங்க, 10 பவுண்டுக்கு இதை வந்து குத்தகைக்கு விடுறாங்க. 1690ல சுதானுதி அப்படிங்கிற இடத்துல ஒரு வர்த்தக மையம் ஜான் சார்னாக் அப்படிங்கிற ஒரு ஆள நிறுவப்படுது. சுதானுதி அப்படிங்கிற இடத்துல வர்த்தக மையம் சார்னாக் அப்படிங்கிறவர். இந்த சுதானுதி அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா சுதானுதி, காலிக்கட், கோவிந்தபூர் இந்த 3 கிராமங்களினுடைய ஜமீன்தாரி உரிமையையும் 1698ல இந்த கிழக்கிந்திய கம்பெனி வாங்கிடுறாங்க. இந்த 3 கிராமங்கள் தான் பின்னாடி கல்கத்தா நகரமா வளர்ச்சி அடையுது. 1696ல சுதானுதியில ஒரு வலுவான ஒரு கோட்டை வந்து கட்டப்படுது. அது 1700ல வில்லியம் கோட்டை, கல்கத்தால வில்லியம் கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆங்கிலேயர்கள் நம்மளுக்கு ஆதிக்கம் செலுத்துறது 1757 64க்கு அப்புறம். ஏன்னா அந்த 1858 நவம்பர் 1ல நம்மளுக்கு விக்டோரியா மகாராணியினுடைய பேரறிக்கை மூலமா இந்தியா ஃபுல்லா ஆங்கிலேய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டு கீழே போயிருவாங்க. டேனியர்கள் டென்மார்க் அரசனான நான்காம் கிறிஸ்டியன் அப்படிங்கிறவர் 1616 மார்ச் 17 டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கறத ஒண்ணு உருவாக்குறாரு. இவர் 1660ல தரங்கம்பாடியையும் 1676ல செராம்பூர் இந்த இடங்கள்ல குடியேற்றங்களை நிறுவுறாங்க. இந்த செராம்பூர் தான் டேனியர்களினுடைய தலைமையிடமா பார்க்கப்படுது. இவங்க இந்தியாவுல தங்களை பலப்படுத்திக் கொள்வதற்காக பண்ணல. 1845ல டேனியர்கள் இந்தியாவில இருந்து ஃபுல்லாவே தங்களுடைய குடியேற்றங்கள் அனைத்தையுமே ஆங்கிலேய அரசுக்கு கொடுத்துறாங்க. தரங்கம்பாடியை டேனியர்கள் டேனஸ்பர்க் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. இந்த சீகன் பால்கு அப்படிங்கிறவர் தான் டென்மார்க்கினுடைய அரசர்.
இவர் வந்து இந்தியாவுக்கு வந்து அனுப்பி அங்க போய் தரங்கம்பாடியில ஒரு அச்சுக்கூடத்தை அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருப்பாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி 14ஆம் லூயி அமைச்சரான ஆல்பர்ட் அப்படிங்கிறவரால உருவாக்கப்படுது 1664ல. இவர் 1667ல பிரான்காய்ஸ் கரோன் அப்படிங்கிறவர் தலைமையின் கீழே ஒரு குழு இந்தியாவுக்கு வருது. ஏன்னா ஒரு ஒரு ஆளும் வியாபாரத்துக்காக தான் இந்தியாவுக்கு வருகை புரியுறாங்க. இந்த ஐரோப்பிய நாடுகள்லயே வந்த கடைசி நாடுதான் பிரான்ஸ். இந்தியாவின் முதல் பிரான்ஸ் வணிக மையத்தை கரோன் அப்படிங்கிறவர் சூரத் நகர்ல நிறுவுறாரு. 1669ல மார்காரா அப்படிங்கிறவரு கோல்கொண்டா சுல்தானினுடைய அனுமதி வாங்கி பிரான்சினுடைய இரண்டாவது வர்த்தக மையத்தை மசூலிப்பட்டினத்துல நிறுவுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து கரோன் சூரத்துல நிறுவுறாரு. அடுத்து வந்து கோல்கொண்டா சுல்தானோட அனுமதி வாங்கி மார்க்கரா அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா மசூலிப்பட்டினத்துல நிறுவுறாரு. 1573ல பீஜப்பூர் ஆட்சியாளரான ஷெர்கான் ஒடிக்கு வழங்கப்பட்ட மானியம் மூலமா மார்டின் அப்படிங்கிறவரு பாண்டிச்சேரியில குடியேற்றத்தை நிறுவுறாரு. பாண்டிச்சேரி தான் இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு வளமான பிரெஞ்சு குடியேற்றமா பார்க்கப்படுது. பாண்டிச்சேரியில இவங்க செயின்ட் லூயிஸ் அப்படிங்கிற ஒரு கோட்டைய பிரான்காய்ஸ் மார்டின் அப்படிங்கிறவரு இந்த பாண்டிச்சேரியில கட்டுறாரு. வங்காளத்தினுடைய முகலாய ஆளுநரான சைஸ்டகானினுடைய அனுமதி வாங்கி 1673ல பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி கல்கத்தாவுக்கு பக்கத்துல சந்திரநாகூர் அப்படிங்கிற ஒரு நகரை வந்து நிர்மாணிக்கிறாங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனமா இந்தியாவுல நிறைய இடங்கள்ல வர்த்தகம் நிறுவப்படுது. அது வந்து மாஹி, காரைக்கால், பாலசோர், காசிம் பஜார் இந்த பகுதிகள்ல எல்லாம் சொல்றாங்க. 1742ல பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆளுநரான ஜோசப் பிரான்காய்ஸ் டியூப்ளே அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறாரு. அதுக்கு மூலமா பிரெஞ்சு அதிகாரம் மேலும் பலப்பட்டது. அவருக்கு அப்புறமா பாண்டிச்சேரி பிரெஞ்சு ஆளுநரான டூமஸ் அப்படிங்கிறவர் அனுப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஐரோப்பியர்கள் வருகை அப்படிங்கிறது நம்மளுக்கு 8th புக்லயும் கொடுத்திருப்பாங்க, 11th history புக்லயும் இருக்கும். இது ரெண்டுமே படிச்சிட்டீங்க அப்படின்னாவே ஓரளவு உங்களுக்கு ஐரோப்பியர்கள் வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிரும். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த ஒரு டாபிக் பார்க்கலாம். Thank you.